ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டு மாடியில் இருக்க செடிகளை பார்க்கலாம் வாங்க. இது வந்து மல்லிப்பூ செடி. ஜென்ரலாக மல்லிப்பூ வந்து பதியம் போட்டு நட்டால் நல்லா வரும். இது வந்து ரணக்கல்லி. ஒரே ஒரு இலையை எடுத்து மண்ணுக்குள்ளே புதைச்சி வச்சாலே செடி அழகாக வந்துடும். அதே மாதிரி துளசி, கற்பூரவல்லியெல்லாம் வீட்டில் இருக்கிறது ரொம்பவே நல்லது. இது வந்து பன்னீர் ரோஸ். இது வந்து நெத்திய மல்லி. கொடி வந்து கொடி மாதிரி போகும், ஆனால் கிளைய உடைச்சாலே நல்லாவே வரும். இது வந்து முள்ளு முள்ளாக இருக்கும். சளிக்கெல்லாம் ரொம்பவே நல்லது. தூதுவளை சொல்லுவாங்க. அதே மாதிரி கற்பூரவல்லி, துளசி இதெல்லாம் எல்லாருமே வீட்டில் வைக்கிறது ரொம்பவே நல்லது. இது ரெட் கலர் செம்பருத்தி. அதே மாதிரி சுண்டைக்காயெல்லாம் நம்ம தொட்டிலேயே நட்டு வச்சோம் அப்படின்னா நம்ம டெய்லி யூஸ் பண்ணுறதுக்கு காய் காய்க்கும் போது குழம்பு வைக்கிறதுக்கு பயன்படுத்திக்கலாம். இது வந்து ஆலிவேரா. ஸ்கின் ப்ராப்ளம் ஏதாவது இருந்தால் அந்த ஸ்கின்னை வந்து ஒயிட் கலரில் இருக்க உள்ள ஜெல்லை எடுத்து அப்ளை பண்ணோம்னா நல்லா ஆகிடும். அதனால் அதுவும் வைக்கலாம் எப்பயுமே வீட்டில். இது வந்து பிங்க் கலர் செம்பருத்தி. செம்பருத்தியில் ஜென்ரலாக கிளை உடைச்சாலே நல்லா வரும். பொங்கலுக்கு கரும்பு சாப்பிட்டு அந்த கணு எடுத்து தொட்டியில் நட்டாலே கரும்பு செடியும் அழகாக வந்துடும்.